இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பாக கோவையில் நடைபெற்ற விழாவில் மருத்துவ மற்றும் மருத்துவ துறை சாராத பல்வேறு சமூக நல சேவகர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பில் மாநில அளவில் பல்வேறு துறை சார்ந்தவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் விழா கோவை மருத்துவ சங்க கூட்ட அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மக்கள் நல பணிகளை தொடர்ந்து செய்து வரும் சமூக நல பணியாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக டாக்டர் அஷ்ரப் விருதுகளை இந்திய மருத்துவ சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் KM Abul Hasan வழங்கி கௌரவித்தார். இதில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324-C மாவட்டத்தின் மகாகவி பாரதி மண்டல தலைவர் மற்றும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய செயல் செயலாளர் லயன் சா. செந்தில்குமார், முன்னாள் மாவட்ட ஆளுநர் திருமதி சாரதாமணி பழனிசாமி உட்பட பலருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் இந்திய மருத்துவ சங்கத்தின் மாநில செயலாளர் டாக்டர் SK Karthik பிரபு, கோவை கிளை தலைவர் டாக்டர் பிரியா கார்த்திக் பிரபு, முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் பழனிசாமி, தலைவர் தேர்வு டாக்டர் செங்குட்டுவன், தேசிய துணைத் தலைவர் டாக்டர் குணசேகரன், மாநில நிதி செயலாளர் டாக்டர் கௌரிசங்கர், மாநில உதவி செயலாளர் டாக்டர் சீதாராமன், மாவட்ட ஃபைனான்ஸ் செயலாளர் டாக்டர் பரமேஸ்வரன், மாவட்ட உதவி செயலாளர் டாக்டர் ஸ்ரீனிவாசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்திய மருத்துவ சங்கம் மருத்துவத்துறையின் சாராத பல்வேறு துறையினருக்கும் வழங்கியுள்ளதை பன்னாட்டு லயன் சங்கம் 324-C மாவட்டத்தின் மகாகவி பாரதி மண்டல தலைவர் செந்தில்குமார் இந்திய மருத்துவ சங்க நிர்வாகிகளுக்கு தமது நன்றிகளை பதிவு செய்வதாக கூறியுள்ளார்.
முதலாவது நீங்க வந்து நேற்றைக்கு இந்நேரம்லாம் நாங்கள் சென்னையில், நாங்கள் மூணு பேருமே சென்னையில் ரொம்ப பிஸியாக இருந்தோம். சீஃப் மினிஸ்டர் பார்த்தோம். ஒரு mega performing high profile activity by IMA Tamil Nadu State Lions. They are the future. அஞ்சு மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஐஎம்ஏ, எம்எஸ்என், ஐஎம்ஏக்குள்ளே வந்தாச்சு, IMA JDN.
You all for achieving all.
ஏன்னா the industry is growing exponentially. The people address at least most of the core issues. இதை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் நீங்க எல்லாருமே டேக் ஹோமா எடுத்துக்கணும். என்னன்னா, if you think
So many fraudulent activities எல்லாம் வெளியே வந்தது.
Branch. Most respected, vibrant.
An estimate of 35 lakhs and using this 6 lakhs, making the
branches across the district to celebrate all this thing. They are happy to organize, sir.
அருகில் இருக்கும் நேரு நகர்களில் சிறந்த சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்.
Next line.
தலைவர் யாரையும் பார்க்க, தலைவர் மட்டும்தான் பார்த்தேன். ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரு சிரித்த முகத்தோட பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னோட குரூப்ல தான் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இந்த சிறப்பான ஒரு விழாவை நடத்த எனக்கு ஒருங்கிணைப்பு தந்த இந்த நிர்வாகம் அனைவருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே போல அந்த நீர்நிலை சங்க தலைவர் சுப்பு அவர்களை சார் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சீக்கிரம் எங்களுக்கு நன்றி.
வருங்கால தேசிய தலைவர்னே சொல்லுங்க சார். இப்போ அவர் எங்கள் ஆர்வியர் Abul Hasan sir. Hospital. He is a founder member of Shankara Eye Society in 1986 and a honorary director of, and he is a kerato. Next, I'd like to call upon Dr. Venkata Bhaskaran, Venkata Bhaskaran. Call upon Dr. M. Duraikannan. Conducted 842 health camps and most blood donation camps and organ donation. He has been awarded the Motivation Blood Donation Program by Mayor Nilacharan in Coimbatore, Best Professional Service Award from the Lions Tamil Maruthava Natchathiram Award, State President Appreciation Award. Dr. Mr. MFJ of Sexual Officers.